வணக்கம். இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்து சேகரிப்பு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதிரடி. வீடொன்றினில் புகுந்து ஒருவரை கடத்தி கூரிய ஆயுதத்தால் தாக்குதல், மட்டக்குழியில் பரிதாபம். நாகை இலங்கை இடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். ஓய்வூதியம் வழங்கும் திகதி அறிவிப்பு. இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழை வீழ்ச்சி, வெள்ளத்தில் மூழ்கப் போகும் மாவட்டங்கள். பாடசாலை இடம்பெறும் நாட்களில் எண்ணிக்கையில் திருத்தம், கல்வி அமைச்சு அறிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம். இலங்கை இராணுவத்தில் இருபத்தி ஐந்தாவது தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்டிகோ பதவியேற்க உள்ளார். இலங்கையில் தற்போதைய இராணுவ தளபதி ஜெனரல் விக்கும் லியனகே ஓய்வு பெற்றுள்ள நிலையில் புதிய இராணுவ தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார். மேஜர் ஜெனரல் ரொட்டிகோவின் நியமனம் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்டிகோ இலங்கை இராணுவத்தில் பிரதி பிரதானியாக கடமையாற்றி வருகின்றார். அவர் முன்னர் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கல்லூரியில் தளபதியாகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்குழி சமித்திரபுர பகுதியில் உள்ள வீடொன்றில் புகுந்த சிலர் அங்கிருந்த ஒருவரை கடத்திச் சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி வாழைத்தோட்ட பகுதியில் கைவிட்டு சென்றுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற சம்பவத்தில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் முச்சக்கர வண்டியொன்றில் ஆறு பேர் குறித்த நபரை கடத்திச் செல்ல வந்ததாக கூறப்பட்டாலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளில் அதிகமானோர் வந்துள்ளதாகவும் போதைப் பொருள் தொடர்பான தகராற்றை இக்கடத்தலுக்கான காரணம் எனவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாகை இலங்கைக்கிடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. தமிழகம் மற்றும் இலங்கைக்கிடையே கப்பல் சேவை சுமார் நாற்பது ஆண்டுகால இடைவெளிக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்ட நிலையில் வடக்கு கிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக சமீபத்தில் இக்கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இக்கப்பல் சேவை டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை வாரத்துக்குள் ஆறு நாட்கள் இருக்கும் எனவும் ஒரு சுற்றுக்கான போக்குவரத்து பயணச்சீட்டுக்கு செலவு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் உரிமையாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். அடுத்த ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கும் திகதியை ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களில் பத்தாம் திகதியும், ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை ஆகிய மாதங்களில் ஒன்பதாம் திகதியும் மற்றும் ஆகஸ்ட் ஏழாம் திகதியும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜெகஸ் டயஸின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இவை குறிப்பிடப்பட்டுள்ளன.
அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை இடம்பெறும் நாட்களின் எண்ணிக்கையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. வருடத்துக்கு இருநூற்றி பத்து நாட்களுக்கு பாடசாலை நடத்தினாலும் அடுத்த வருடத்தில் அதன் எண்ணிக்கையை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான அரசு விடுமுறைகளுடன் முதல் தவணை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அரசு அங்கீகாரம், தனியார் பாடசாலைகள், அரசாங்க பாடசாலைகள் மற்றும் பிரிவினா மாணவர்கள் வருடாந்த கற்றலுக்கான வருகை தரும் நாட்கள் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி மூன்று வாரங்கள், அதாவது ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தொழில்நுட்ப ரீதியான அடுத்த ஆண்டுக்கான கல்வியாண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்படவரவும் அடுத்த வருடத்துக்காக இருபத்தி ஆறு பொது விடுமுறை நாட்களில் நான்கு பொது விடுமுறை நாட்கள் மாத்திரமே வார இறுதி நாட்களில் வருவதாகவும் ஏனைய அனைத்து வார நாட்களாக இருப்பதனால் இருநூற்றி பத்து நாட்களுக்கு பாடசாலைகளை நடத்த இயலாது எனவும் இதனால் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒன்றாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இன்று முதல் அடுத்த சில நாட்களில் இலங்கையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை வீழ்ச்சி சிறிதளவு அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மற்ற பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் மேற்கு சப்ரகுவம் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டராக உயர்ந்தால் கனமழை ஏற்படலாம் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் தீவின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் காற்றானது அவ்வப்போது முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகும, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்ன தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டல திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுவித்துள்ளது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தின் முன்பாக கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் அருத்தந்தையர்கள், பொது அமைப்பு பிரதிநிதிகள், மீனவ அமைப்பு பிரதிநிதிகள், சமூக அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள்.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தைந்து வீத வரி விதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசியின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் குறைவானதாகும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் விதி விதிக்கப்பட்டதுடன் அதிகபட்ச சில்லறை விலையாக கிலோ ஒன்று இருநூற்றி முப்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இறக்குமதி வரி கிலோ ஒன்றுக்கு இரண்டு முதல் பத்து ரூபாயாக காணப்பட்டதாகவும் மக்களுக்கு சலுகை விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதல் தடவையாக அரிசி கிலோ ஒன்று அறுபத்தி ஐந்து ரூபாயை அல்லது நாற்பத்தைந்து வீத வரி அறவீடு செய்யப்படுவது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழாகும் என முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களில் நுரை சேலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் நிலக்கரி எரிக்கப்பட்ட பின்னர் எஞ்சியிருக்கும் சாம்பல் விலை மனு கோரல் விடப்பட்டதன் மூலமாக அரசாங்கத்துக்கு எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. சீமெந்து உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சாம்பல் தொன்னொன்று பதிமூவாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டாலும் தொன்னொன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை மனு கோரல் விடப்பட்டுள்ளது. இதனால் தொன்னொன்றுக்கு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் நட்டத்தில் இந்த ஆண்டு மே பதினைந்தாம் தேதி அவசர விலை மனு கோரல் அழைப்பின் மூலம் பெரிய அளவில் சீமெந்து வியாபாரிகளுக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு இந்த விலை மனு கோரல் விடப்பட்டுள்ளது. இதன்படி முப்பத்தி ஆறு மாதங்களில் அரசாங்கத்துக்கு ஆறு புள்ளி இரண்டு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் எட்டாயிரத்துக்கும் அதிகமானோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் வீதி விபத்துக்களை குறைத்துக் கொள்ளும் நோக்கில் போலீசாரால் விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி நேற்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் எட்டாயிரத்தி அறுபத்தி எட்டு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்கது மேலும் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை சேகரிக்கும் பணிகளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் மாகாண மட்டத்தில் வாய்மொழி மூல கருத்துக்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய இன்றைய தினம் ஊவா மாகாணத்தில் மின்கட்டண திருத்தம் தொடர்பான கருத்துக்களை கோரும் செயற்பாடுகள் இன்று காலை எட்டு முப்பது முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மொனராகல மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் தொடர்பாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி முடிவு எதிர்வரும் ஜனவரி பதினேழாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இத்துடன் கான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.